Taste Daily. Taste the Daily.
பொம்மை முதல்வர் ஆட்சியை விமர்சனம் செய்யும் செய்தித்தளம் மற்றும் யூடியூபை முடக்கும் எண்ணத்திற்கு சாட்டையடி கொடுத்த உச்சநீதிமன்றம் பத்திரிகையாளர் பெலிக்ஸ் ஜெரால்டின் யூடியூப் சேனலை மூடும் உத்தரவு தேவையற்றது மற்றும் சட்டத்திற்கு புறம்பானது என்று தீர்ப்பளித்துள்ளது. பத்திரிகையாளர் சவுக்கு சங்கரை கைது செய்த தமிழக காவல்துறை அவரது நேர்காணலை ஒளிபரப்பிய பத்திரிகையாளர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டையும் கைது செய்தது. இந்த வழக்கில் ஃபெலிக்ஸ் ஜெரால்டிற்கு ஜாமீன் வழங்கிய சென்னை உயர்நீதிமன்றம் அவர் தனது யூடியூப் சேனலை மூட வேண்டும் என நிபந்தனை விதித்தது. இதை எதிர்த்து தொடரப்பட்ட மேல்முறையீட்டு வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவு தேவையற்றது மற்றும் சட்டத்திற்கு புறம்பானது என கூறிய உச்சநீதிமன்ற டிவிசன் பெஞ்ச் யூடியூப் சேனலை மூட வேண்டும் என்ற தீர்ப்பை ரத்து செய்து உத்தரவிட்டது. இதன் மூலம் சவுக்கு சங்கரையும் ஃபெலிக்ஸ் ஜெரால்டின் ரெட்பிக்ஸ் யூடியூப் சேனலையும் முடக்க வேண்டும் என்ற தமிழக அரசின் திட்டம் தவிடுபொடியாகியுள்ளது. விமர்சனங்களை எதிர்கொண்டு தன்னை திருத்திக் கொள்பவனே சிறந்த ஆட்சியாளன் என பெரியவர்கள் கூறியது எல்லாம் ஸ்டாலினுக்கு தெரியாது, அவரது குடும்பத்துக்கும் புரியாது என மக்கள் விமர்சித்துள்ளனர்.